Hello everyone, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான டேஸ்டியான கொத்தமல்லி முட்டைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். லஞ்சுக்கும் டின்னருக்கும் சேர்த்து செய்கிறனால நாங்கள் எட்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன டிப்ஸு, முட்டை வேக வச்சு நம்ம ஈஸியாக பீல் பண்ணணுன்னா அதுக்கு வந்து முட்டை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா முட்டை பீல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேணும்னா ஒரு சின்ன லெமன் ஸ்லைஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முட்டை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ நம்ம கறிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்புக்கு வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கறிவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு பெரிய தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா தக்காளி வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கறிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த எக்கை வந்து லைட்டாக கீரி வந்து கறியில் சேர்க்கலாம். அப்போ தான் வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கும். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி கறியை ஒரு கொதி விட்டு இறக்குனா முட்டைக்குள்ளே மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தூவி நம்ம கறியை இறக்கிட வேண்டியது தான். இந்த கறி வந்து ரைஸ், சப்பாத்தி, தோசை, பூரி, இட்லின்னு எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.